அதே பூச்சி தாக்குதல் எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க பூச்சி ரொம்ப செடி அடர்த்தியா இருக்கு, அல்லது எங்க கொஞ்சம் களைகள் முண்டி போயிருக்கு, எங்க தழைச்சத்து அதிகமா போயிருக்கு, இந்த மாதிரி இடங்கள்ல பூச்சி தாக்குதல் முதல்ல அதிகமா இருக்கும். தழைச்சத்து எந்த இடத்துல அதிகமா போயிருந்தாலும் அந்த இடத்துல பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கு பயிர்கள் கொஞ்சம் சுலபமா இலக்காகும். இதுவும் ஒரு அடிப்படை அறிவியல் அறிவியல் இதுவும் கொஞ்சம் வச்சுக்கிறேங்க. இப்ப வெப்பநிலை சப்போஸ் மழை பெய்யறது நீங்களும் நானும் தடுக்க முடியாது. அதே நேரத்துல வரக்கூடிய வெயில், மழை, பனி, காற்றின் ஈரப்பதம், காற்றடிக்கும் திசை, காற்றின் வேகம் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியுன்றதால அப்படி ஒரு சூழல் வருதுன்னு சொன்னால் ஒண்ணு இல்லைங்க, அந்த சூழல் வர்றதுக்கு இரண்டு மூன்று நாட்கள் முன்னாடி இந்த பேசிலஸ் சப்டிலஸ்ன்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர் லிட்டர் தண்ணீருக்கு பத்து மில்லி பயிர் உங்களால எந்த அளவுக்கு நினைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நினைக்கிற மாதிரி ஒரு ஸ்ப்ரே போயிடுங்க. உங்க வயலை எந்த அளவுக்கு தண்ணி இல்லாம வடிகட்டி நீர் இருப்ப குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சு வச்சிருங்க. இந்த ரெண்டு வேலைகள் செய்வீங்கன்னா இந்த பேசிலஸ் சப்டிலஸ் நம்ம பயிர் மேல தெளிக்கப்பட்டு ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் மழை இல்லாம இருக்குன்ற பட்சத்தில் அதுவா அந்த சூடோமோனாஸ் கூட தாராளமா அடிக்கலாம். இது ரெண்டும் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எப்படி மழைக்கு நம்ம கொடை பிடிச்சிக்கிட்டு போனா அந்த குடையானது மழையிலிருந்து நம்மளை காப்பாத்துதோ அதே மாதிரி பயிர்களுக்கு வரக்கூடிய நோய்கள்ல இருந்து இந்த பேசிலஸ் சப்டிலஸ் அல்லது சூடோமோனாஸ் நம்ம பயிரை காப்பாற்றும். பூச்சிகளை பொறுத்த அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு தொழில்நுட்பங்க. நடவு நடும்போதே ஏக்கருக்கு இருபதுன்ற எண்ணிக்கையில பனை மட்டைகள் கிடைக்கிற பட்சத்துல பனை மட்டைகள், அந்த மட்டைகளோட சோலைகளை வெட்டிட்டு அந்த கூர்மையான பாகத்தை வந்து தரையில நட்டு பனை மட்டையோட அடிப்பக்கம் மேல இருக்கணுங்க, வானத்தை பார்த்த மாதிரி. ஏக்கருக்கு இருபதுன்ற எண்ணிக்கையில வைக்க சொல்லுவோம். இந்த இருபதுன்ற எண்ணிக்கையை நீங்க கூடுதலா கூட வைக்கலாம். இதெல்லாம் என்ன ஆதாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டீ வடிவ குச்சி அல்லது பனை மட்டைகள்ல வந்து உட்காரக்கூடிய குருவிகள் சும்மா இருக்காதுங்க. அந்த வயல்ல நடமாடக்கூடிய தாய் அந்து பூச்சிகள், நெல் பயிர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரதானமான பூச்சிகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த பிராந்தியமாக இருந்தாலும் இலை சுருட்டு புழு ஒரு பிரதானமான பூச்சி. அடுத்தபடியா தண்டு துளைப்பான் அல்லது குருத்து பூச்சி, ரெண்டு தான் பிரதான பூச்சி. ரெண்டுமே தாய் அந்து பூச்சிகளால முட்டையிடப்பட்டு தான் இணக்கப்பெருக்கம் அடையுது. அந்த தாய் அந்து பூச்சிகளை நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த டீ வடிவ குச்சிகள் அல்லது பனை மட்டைகள், பனை மட்டைகள் தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பயிரை விட குறைந்தபட்சம் ஒரு மீட்டர் உயரத்திலாவது பறவைகள் வந்து உட்கார்ற மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு மீட்டர்ன்றது நீங்க தாராளமா ரெண்டு மீட்டராவே போடலாம், தப்பு இல்லை. என்னன்னா உட்கார்ற பூச்சிக்கு சுத்தில பார்வை ஓட்டுறதுக்கும் அது உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் சௌரியமான ஒரு இட அமைப்பு நம்ம ஏற்படுத்தணும். அதாங்க அதுல இருக்க அறிவியல். அப்படி உட்கார்ற பூச்சிகள் சும்மா இருக்காது, உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பா அது செலவு பணம் கேட்காது, உட்கார்ந்துகிட்டே சுத்தி பார்க்கும். அங்க இருக்கக்கூடிய பூச்சிகளை அது பிடிச்சி சாப்பிட்டு போயிடும். அப்ப இயற்கையாவே ஒரு பூச்சி கட்டுப்பாடு நடக்குங்க.
இதையும் மீறி ஒரு கால் நான் பண்ணல, அந்த நேரத்துல என்னால பண்ண முடியல அப்படின்னு விட்டீங்கன்னு சொன்னா உயிரியல் ரீதியான கட்டுப்பாட்டு முறைகள் ட்ரைகோகிராமா கைலோனிஸ், ட்ரைகோகிராமா ஜப்பானிகம் ரெண்டு வகை ஒட்டுண்ணிகள் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகமும் தயாரிச்சு கொடுக்குறாங்க. வேளாண் விரிவாக்கத்துறையிலையும் மூன்று நான்கு மாவட்டங்களுக்கு சேர்ந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகம், உதாரணத்துக்கு இங்க நமக்கு தஞ்சாவூர்ல இருக்கு, பக்கத்துல திருச்சியில எடுத்துட்டீங்கன்னா அவங்கள்ட்ட அக்ரி காலேஜ்ல இருக்கு. இப்ப இங்க விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகம். அப்படி திருநெல்வேலி அந்த பக்கம் போயிடுறீங்கன்னா திருநெல்வேலி அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு ஆய்வகம். இப்ப மதுரை பக்கம் போறீங்கன்னா மதுரையில இருக்கக்கூடிய உயிரியல் ரீதியான கட்டுப்பாட்டு ஆய்வகம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வேளாண் பல்கலைக்கழகமும் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சகோதர துறையாக இருக்கக்கூடிய தமிழக வேளாண் விரிவாக்கத்துறை அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அதிகபட்சம் என்ன செலவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயிகள் பலனடையணுன்ற நோக்கத்துக்காக இந்த வேளாண் பல்கலைக்கழகமும் சரி விரிவாக்கத்துறையும் சரி அதிகபட்சமா உங்களுக்கு என்ன செலவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூறு ரூபாய்க்குள்ள தாங்க வரும். எந்த ஸ்டேஜ்ல கட்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்போஸ் பூச்சி தாக்குதல் வந்துருச்சு, எனக்கு வந்து ரசாயனங்கள் போறதுக்கு மனசு இல்லை, அது ரசாயனம் பண்ற விவசாயியா இருந்தா விவசாயம் பண்ற விவசாயியா இருந்தாலும் சரி, இயற்கை விவசாயியா இருந்தாலும் சரி, உயிரியல் ரீதியான கட்டுப்பாடுனா நெல் பயிரை பொறுத்தளவுக்கு எப்பயுமே எங்களோட முதல் சாய்ஸ் ட்ரைகோகிராமா கைலோனிஸ் தாங்க. அந்த ட்ரைகோகிராமா கைலோனிஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஒட்டுண்ணியுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அதனுடைய முட்டையிலிருந்து பொரிந்து வரக்கூடிய அதனுடைய குஞ்சுகள் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, அதுங்களுக்கு பிடித்தமான உணவு எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த நெல்லில வரக்கூடிய குருத்து பூச்சியோட முட்டைகள், அதே மாதிரி அந்த நெல்லிலேயே வரக்கூடிய இலை சுருட்டு புழுவுடைய முட்டைகள் ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். இதுலயும் பிரிச்சு சொல்லணும்னா இந்த ட்ரைகோகிராமா கைலோனிஸ் பாத்தீங்கன்னா நெல்லில வரக்கூடிய ரெண்டு பூச்சிகளுடைய முட்டைகளையுமே விரும்பி சாப்பிடும். குருத்து பூச்சி மட்டும்தான் எனக்கு பிரச்சனை இருக்கு, அதுக்கு கண்ட்ரோல் பண்ணா எனக்கு போதும், இலை சுருட்டு புழு இல்ல அப்படி சொல்றீங்கன்னு சொன்னால் அதுக்கு ட்ரைகோகிராமா ஜப்பானிகம் மட்டுமே போதுமானது. ட்ரைகோகிராமா ஜப்பானிகம் பூச்சி இனங்கள் பாத்தீங்கன்னா அந்த ஒட்டுண்ணிகள் நெல் வரக்கூடிய குருத்து பூச்சிகளுடைய முட்டைகளை ரொம்பவே விரும்பி உண்ணக்கூடியவை. அப்படின்னும் போது இதை செலவு எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, உங்க நெல் வயல்ல ஆறிலிருந்து எட்டு இடங்கள் உங்க நெல் பயிருடைய நுனி கொழுந்து இலையில உரசுற மாதிரி நம்ம டிஸ்போஸ் டீ கப் இருக்கு இல்லையா, அந்த டீ கப்புகள் கட்டுற மாதிரி ஒரு அமைப்பை நம்ம குச்சிகள்ல கட்டி ஏற்பாடு பண்ணிட்டு அந்த டீ கப்புக்குள்ள நம்ம இந்த உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகங்களையோ பல்கலைக்கழகங்களையோ வாங்கிக்கிட்டு வரக்கூடிய அந்த ஒட்டுண்ணி அட்டைகள் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நீளம், ஒரு இன்ச்சு அகலம், ஒரு தோராயமான சைஸ், கொஞ்சம் கூட குறைய இருக்குங்க. அது வந்து நேரடி வெயிலையோ மழையிலையோ பனியிலையோ விடாம அந்த கப்புள்ள வச்சு கட்டி விடுறோம்னு சொன்னா வெளிப்புற வெப்பநிலை காரணமா ஒரு நாளிலோ இரண்டு நாளிலோ அந்த முட்டையிலிருந்து பொரிந்து வரக்கூடிய பூச்சிகள் முதல்ல தனக்கான உணவு எதுவும் தேடும். அந்த உணவு தேடலின் காரணமா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா அந்த வயலில் இருக்கக்கூடிய இந்த பூச்சிகளோட முட்டைகளை போய் சாப்பிடும். அந்த முட்டை பொரிந்து புழுவா மாறும்போதுதான், அதாவது பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகளுடைய முட்டை பொரிந்து புழுவா மாறும்போதுதான் நம்ம வந்து இலை சுருட்டு புழுவாகவும் குருத்து பூச்சி புழுவாகவும் பாக்குறோம்.
பூச்சிகளுடைய வாழ்க்கை சரிதம்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலான பூச்சிகள் நாலு கட்ட வாழ்க்கை. ஒண்ணு முட்டை பருவம், அது நமக்கு பெரும்பாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஏன்னா பயிர் அதை நேரடியா தாக்கி சேதப்படுத்துறது இல்லை. அடுத்தபடியான பூ பருவம், பெரும்பாலான பூ பருவங்கள்ல தான் வந்து பெரும்பாலான பயிர்கள்ல பூச்சிகள் தாக்குதலுக்கு இலக்காகுது. இதுல ஒண்ணு ஒரு சில விதிவிலக்குகளும் உண்டு. கூட்டுப்புழு பருவமும் பெரும்பாலும் பெருசா தாக்கம் இருக்காதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா மனிதர்களா பிறந்த நம்ம வீடு கட்டுறோமோ இல்லையோ, கண்டிப்பா பூச்சிகள் கூடு கட்டும். அந்த கூட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அதுங்களுக்கு உணவு எடுக்காது. புழு பருவத்துல மட்டும்தான் பூ எல்லா பூச்சிகளுமே உணவு எடுக்கும். ஒரு சில விதிவிலக்குகள் உண்டு. அந்த விதிவிலக்கு நான் அடுத்து தனியா சொல்றேன். இப்போ நம்ம இந்த முட்டை பருவத்திலேயே இதுங்களை அழிச்சிடுறோம் அப்படின்னும் போது அடுத்து வரக்கூடிய அந்த மூன்று கட்டங்கள், பூ பருவமா இருக்கட்டும், கூட்டு புழு பருவமா இருக்கட்டும், தாய் அந்த பூச்சியா இருக்கட்டும், மூணுமே அடுத்த கட்ட வளர்ச்சி இல்லாம முழுக்கவே அழிஞ்சு போகுது. அதே நேரத்துல நம்ம விடக்கூடிய இந்த ட்ரைகோகிராமா கைலோனிஸ் முத்துமியா இருக்கட்டும், அது ட்ரைகோகிராமா ஜப்பானிகமா இருக்கட்டும், பாத்தீங்கன்னா பயிர்களை தன்னுடைய உணவாக எடுக்காது. இவை அசைவத்தை மட்டுமே விரும்பி சாப்பிடக்கூடிய பூச்சி இனங்கள். செலவும் குறைவு, பலனும் அதிகம். இதுவே நீங்க ரசாயன வேளாண்மை பண்றவங்க ரசாயன ரீதியான கட்டுப்பாட்டுக்கு போறீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கருக்கு ரசாயன மருந்துகளை தெளிக்கிறதுக்கு ஆள்கூலி ஸ்ப்ரேயர் செலவுன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பக்கம் வந்துருங்க. வாங்குற ரசாயனங்களுடைய மதிப்பு தனி, அது நான் கணக்கிலே வைக்கல. இது இல்லாம அந்த பயிரில் போகக்கூடிய நச்சுத்தன்மை, அந்த நச்சுத்தன்மை விளைவா நம்ம சாப்பாட்டுல சேரக்கூடிய நச்சுக்கள், அந்த கால்நடைக்கு நம்ம வைக்கல ஏதோ ஒரு கால்நடைக்கு தானே போகுது, நம்ம சொந்த கால்நடையா வெளியில விற்கிறோமான்றது அப்பாற்பட்ட விஷயம். அதுக்கு போகக்கூடிய நச்சுத்தன்மை, அந்த மண்ணுக்கு போகக்கூடிய நச்சுத்தன்மை, இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத பல கெட்ட விளைவுகள் நச்சுத்தன்மையை நம்ம இது மாதிரி உயிரியல் ரீதியான கட்டுப்பாடு போகும்போது வராமலே தவிர்க்க முடியும். அதுவும் ரசாயனங்களோட குறைந்த செலவுல ரசாயனங்களை விட நிறைவான பலன், அதே நேரத்துல சுற்றுச்சூழலுக்கு இசைவா பண்ண முடியும். பூச்சிகளுடைய வாழ்க்கை சரிதம் பேசணும்னா அதுவும் நாள் கணக்குல பேசிக்கிட்டு இருக்கலாம். சரிங்க. அடுத்தபடியா சில வருடங்களுக்கு ஒரு முறை அல்லது மூன்று அல்லது நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை பாத்தீங்கன்னா இந்த ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும் கவனிச்சிருக்கீங்களா? ஆனைக்கொம்பன் மூன்று அல்லது நான்கு வருடங்கள், மூன்றுல இருந்து ஐந்து வருடங்களுக்குள்ள ஒரு தடவை வரும். அது எப்ப வரும்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அக்டோபர் மாதம் அல்லது நவம்பர் மாதம். அந்த பருவமழை மாற்றம் வருது பாருங்க, தென்மேற்கு பருவமழையிலிருந்து வடகிழக்கு பருவமழை மாறக்கூடியது அந்த காலகட்டத்தில் தான் வரும். அந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்க நடவுல வைக்கலனாலும் பரவாயில்ல, எவ்வளவுக்கு நடவுலயே வச்சிடுறது சிறப்பு. நடவுல வைக்க முடியலன்ற பட்சத்துல நட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு சீக்கிரம் இந்த டீ வடிவ குச்சிகள் வைக்கிறீங்களோ இயற்கை எதிரிகளா இருக்கக்கூடிய பூச்சிகள் தானா அதுல வந்து சுத்த ஆரம்பிக்கும் உங்க வயல்ல. இந்த குச்சிகளை நீங்க நடும்போது அதுல டீ வடிவ குச்சியா இருக்கட்டும் இல்ல பனை மட்டைகளா இருக்கட்டும், இதுங்கெல்லாம் வந்து உட்காரக்கூடிய குருவிகள் இதுங்களையும் பிடிச்சு சாப்பிடும். அதே மாதிரி ஒரு ரெண்டு சதுர மீட்டருக்கு ஒரு சிலந்தியை பாக்குறீங்கன்னு சொன்னால் அந்த வகையில தயவு செய்து பூச்சி கட்டுப்பாட்டுக்கு நீங்க எதுவும் எடுக்காதீங்க. அதே மாதிரி தும்பிகள் உங்க ஏரியால அதிகம் நடமாடுது, உங்க வயல்ல அதிகமா நடமாடுதுன்னா அங்கேயும் நீங்க வந்து பூச்சி கட்டுப்பாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. அதே நேரத்துல அதுலயும் கொஞ்சம் அறிவியல் சார்ந்து பாக்குறோம்னு சொன்னால் பயிரினுடைய வளர்ச்சி கட்டமா இருந்தா நூறு தூர்கள்ல எத்தனை தூர்கள் சராசரியா இலை சுருட்டு புழுவால பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இலை சுருட்டு புழுவுக்கு நூறு தூர்கள்ல, அதாவது நூறு குத்துகள் இருக்கிற இடத்துல ஒரு மூன்று அல்லது நான்கு இதுக்குள்ளதான் இருக்குன்னு சொன்னா நீங்க கட்டுப்பாட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூன்று அல்லது நான்கு வருதுன்னா கொஞ்சம் கவனிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மழை பெய்யுதுன்னு சொன்னா இயற்கையான சூழல்ல தானாவே அந்த பூச்சிகள் அழிஞ்சு போகும். சப்போஸ் ஐந்து அல்லது இதுக்கு மேல போகுது, மழை பெய்யறதுக்கான அறிகுறி தேவை இல்லைன்னா அப்போ வேணா நீங்க பூச்சி கட்டுப்பாட்டு நடவடிக்கைக்கு போயிடலாம். அதே நேரம் இந்த முட்டை பருவத்தை அழிக்கிறதுக்கு தாயந்து பூச்சிகளுடைய நடமாட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ரெண்டு சதுர மீட்டருக்கு ஒரு தாயந்து பூச்சி இருக்கா, ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ட்ரைகோகிராமா கைலோனிஸோ ட்ரைகோகிராமா ஜப்பானிக்குமோ எந்த பூச்சின்றதை பொறுத்து உடனடியாக கட்டிடுங்க. பெரும்பாலும் ட்ரைகோகிராமா கைலோனிஸ் தான் சுலபமா கிடைக்கும். ரெக்கமெண்டேஷன் அதான் நாங்க கொடுப்போம். குருத்து பூச்சி மட்டும்தான் தாக்கம் அதிகமா இருக்குன்னா நீங்க ஜப்பானிக்கம் போய்க்கலாம். ஆனாலும் பொது பரிந்துரைன்னு வந்தீங்கன்னா ரெண்டுமே தாங்க கட்ட சொல்லுவோம். இலை சுருட்டு புழுவுக்கு ட்ரைகோகிராமா கைலோனிஸ், அதே நேரத்துல அது ஜப்பானிக்கம் செய்யற வேலையும் செய்யுன்றதால கைலோனிஸ் கொஞ்சம் கூடுதலான அளவுல உற்பத்தி பரப்புல உற்பத்தி தரப்புல கொடுப்பாங்க. பல்கலைக்கழகமா இருந்தாலும் சரி, வேளாண் விரிவாக்கத்துறையா இருந்தாலும் சரி. இந்த ஒரு விஷயம் கவனத்துல வச்சுக்கிறீங்க. அடுத்தபடியா இதை விட்டால் பாரம்பரியமா நெல் நடக்கூடிய பிரதேசங்கள்ல மட்டும் புகையான் பூச்சியுடைய தாக்குதல், அதாவது பழுப்பு தத்து பூச்சி, கொஞ்சம் இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னு சொன்னா பிரவுன் பிளான்ட் ஹாப்பர், இது கொஞ்சம் அறிவியல் சார்ந்த பெயர், ஆனாலும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா சார் உருவ பூச்சிகள் வரும். வெண் தத்து பூச்சி, பச்சை தத்து பூச்சி, பழுப்பு தத்து பூச்சி, தத்து பூச்சிகள் வகையில இது மூணுமே வரும். அதே மாதிரி மூணுக்கும் பொதுவான இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்ல கோடை காலத்துல ஒரு நல்ல மழை பெய்யுது, அல்லது நல்ல மழை காலத்துல தொடர்ந்து ஒரு பத்து நாள் அதுக்கு மேல நல்ல வெயில் அடிக்குது, இது மாதிரி பருவநிலை மாற்றங்கள் வரும்போது இந்த பூச்சிகள் பல்கி பெருகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இளம்பயிரா இருந்தால் வெண்தத்து பூச்சிகள், பச்சை தத்து பூச்சிகள் தாக்குதல் கொஞ்சம் சீரியஸா கவனிக்க வேண்டிய விஷயம். அதே நேரத்துல புகையான் பூச்சியுடைய தாக்குதல் எப்ப அதிகமா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்ற மாதிரி அந்த வெப்பநிலை மாற்றங்கள் சடுதியா நிகழ்ந்து அந்த பூச்சிக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும்போது, அதாவது நல்ல வெயில் காலத்துல மழை பெஞ்சு விடுதுன்னு சொன்னாலும் பல்கி பெருகும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஏரியால அந்த பூச்சி எந்த அளவுக்கு இருக்கு, அதனுடைய தொகை எந்த அளவுக்கு, அந்த இனப்பெருக்கம் எந்த அளவுக்கு சாதகமா இருக்குன்றது வெப்பநிலையால் தீர்மானிக்கப்படுது. அந்த வெப்பநிலை சாதகம் இருக்கிற பட்சத்தில் இதுங்க ரொம்ப வேகமா இனப்பெருக்கம் பண்ணும். இனப்பெருக்க விகிதாச்சாரமும் இந்த பூச்சிகள் அதிகம். மழைக்காலங்கள்ல நல்ல மழை பெஞ்சிட்டு தொடர்ந்து அடுத்து நல்ல வெயில் இருக்குன்னா இந்த விஷயங்கள் கொஞ்சம் அவதானமா பாருங்க. அதே நேரத்துல பழுப்பு தத்து பூச்சின்னு சொல்லக்கூடிய இந்த புளியான் பூச்சி கதிர் பருவத்துல வந்துடுச்சுன்னு சொன்னா எவ்வளவு விரைவில் அதுக்கான கட்டப்பட்டு கட்டுப்பாட்டு நடவடிக்கை எடுக்கிறீங்களோ பெஸ்ட். அதை ரொம்ப எளிமையா தெரிஞ்சது புகையான் பூச்சி தாக்குதல் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல அது ரொம்ப எளிமையா கண்டுபிடிக்க என்ன வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க பெரும்பாலான இந்த நாலு பூச்சிகள்ல இலை சுட்டு புழுவா இருக்கட்டும், குருத்து பூச்சியா இருக்கட்டும், புகையானா இருக்கட்டும், மாலை வேளைகள்ல ஒரு வெளிச்சத்தை பார்த்ததுன்னா அதிக அளவுல நடக்கும், அதிக அளவுல தன்னுடைய நடமாட்டத்தை வெளிப்படுத்தும். தயவு செய்து வரப்புல யாரும் விவசாயிகள் இன்னும் பார்க்காதீங்க. நான் எங்க வயலுக்கெல்லாம் போனாலும் சரி, இல்ல இங்க உட்கார்ந்துருக்க ஐயாக்களுடைய வயலுக்கு போனாலும் சரி, ஏன்னா அவங்கள எல்லார் வயலுக்கும் நான் போயிருக்கேன். அவங்களையும் நான் வரப்புல நடக்க விட மாட்டேன், நானும் வரப்புல நடக்க மாட்டேன். ஒரு நாள் கிழக்கிருந்து மேற்க நடக்க சொல்லுவேன், ஒரு நாள் தெற்கிருந்து வடக்க நடக்க சொல்லுவேன், ஒரு நாள் பள்ள வயல்ல நடக்க சொல்லுவேன், ஒரு நாள் மேட்டு வயல்ல நடக்க சொல்லுவேன். என்னன்னா அப்படி போகும்போது தான் அந்த வயல்ல களை கட்டுப்பாடு எப்படி இருக்கு, மண்ணினுடைய ஈரத்தன்மை தேவையான அளவுக்கு தண்ணி இருக்கா இல்லையா, பயிர்ல ஏதாவது பூச்சி தாக்கம் இருக்கா, நோய் தாக்கம் இருக்கா, இதெல்லாம் நம்ம கண்காணிக்கணும்னா கண்டிப்பா வயலுள்ளதான் இறங்கி பார்க்கணும். வரப்புல நின்று பார்க்கவே கூடாதுங்க. ஒரு நல்ல விவசாயியும் சரி, ஒரு நல்ல அக்ரியும் சரி, வயல்ல நின்று விவசாயம் பார்க்கறத விரும்ப கூடாது. இது எங்களுக்கு வேளாண் அறிவியல் எடுத்த ஆசிரியர்களால் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லப்பட்ட விஷயம். சும்மா நுணுக்கு மேயிற மாதிரி வரப்புல நின்று பார்க்க கூடாதுங்க. வயல்ல இறங்கி நடக்கணும். நம்ம வயல், நம்ம இதுக்காக தானே வந்திருக்கிறோம் விவசாயம் பண்றதுக்கு, அப்படின்னு நம்ம தான் இறங்கி நடக்கணும். ஒரே வயலா இல்லாமல் இன்னைக்கு ஒரு வயல் பாத்தீங்களா, நாளைக்கு வேற ஒரு வயல் பாருங்க. இன்னைக்கே எல்லாத்தையும் பாக்குறீங்களா, ரொம்ப சந்தோஷம். பார்க்காத பயிர், கேட்காத கடன், ஓட்டாத மீன், மூணு சரி வராது. முதல்ல எதை சொல்றாங்க, பார்க்காத பயிர். இந்த ஒரு பழமொழியை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறீங்க. என்னைக்கு போனாலும் வரப்புல சுத்துறதை விட்டுட்டு வயலுக்குள்ள இறங்கி சுத்தணும். அப்படி சுத்தும் போதுதான் இந்த பூச்சி நோய் தாக்கம் இருக்கான்னு தெரியும். பூச்சி தாக்கம் நம்ம கட்டவிரல் நகத்துல உள்ளடங்குற சைஸ்ல சின்ன சின்ன பட்டாம்பூச்சிகள் இருக்கான்றது பாருங்க. அது வெள்ளை நிறமா இருக்கலாம், சாம்பல் நிறமா இருக்கலாம், நீல கலரா இருக்கலாம், மஞ்சள் கலரா இருக்கலாம். மஞ்சள் கலர்ல இருந்ததுன்னா மஞ்சள் ரெக்கை இருக்கக்கூடிய குருத்து பூச்சி, அது உறுதியா சொல்ல முடியும். வெள்ளை நிறத்துல இருக்குன்னா அது இலை சுருட்டு புழுவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுலயே குருத்து பூச்சிகளும் இருக்கு. டெல்டா பாசன பகுதியில ஒரு சில குறிப்பிட்ட பேச்சஸ்ல மட்டும்தான் இருக்கு. குருத்து பூச்சியிலே மூணு ரகங்கள் இருக்கு. ஆனா எந்த இனமா இருந்தாலும் இது எல்லாமே ட்ரைகோகிராமா கைலானிஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஒட்டு நுண்ணுயிர் சாரி அந்த இயற்கை சார்ந்த பூச்சி கட்டுப்பாட்டு காரணியா இருக்கக்கூடிய அந்த ஒட்டுண்ணியால சிறப்பா கட்டுப்படுத்தப்படும். எந்த வகை குருத்து பூச்சியா இருந்தாலும் ட்ரைகோகிராமா கைலோனிஸால நெல் பயிர்ல சிறப்பா கட்டுப்படுத்த முடியும். இந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனத்துல வச்சுங்க. இப்ப பூச்சிக்கு ஓரளவுக்கு பேசிட்டோம். நோய் தாக்குதல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நோயை வந்து நம்ம மூணு விதமா பிரிக்கலாம். ஒண்ணு பாக்டீரியா வகை, அடுத்து பூஞ்சான வகை, அடுத்தபடியா வைரஸ் வகை. இது இல்லாம பைட்டோபிளாஸ்மான்னு அது ஒரு தனி இனமும் இருக்குங்க. நெல் பயிரை பொறுத்த அளவுக்கு நோயை ரெண்டு பிரிவா பிரிப்போம். என்னன்னு பாத்தீங்கன்னா கோடை கால நோய்கள் பைட்டோபிளாஸ்மாவா இருக்கட்டும் அல்லது வைரஸா இருக்கட்டும், ரெண்டுமே பாத்தீங்கன்னா வெப்ப காலங்கள்ல தான் வரும். மழைக்காலங்கள்ல வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனா பருவநிலை மாற்றங்களாலோ எதிர்பாராத வெப்பநிலை மாற்றங்களாலோ ஒரு சூழல் சாதகமா இருக்கிற பட்சத்தில் அது எப்ப வேணாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது இருக்கிற எளிமையான அறிவியல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த உயிர்கள் பல்கி பெறுவதற்கு சாதகமான வெப்பநிலை தொடர்ந்து இருக்கோ அந்த வெப்பநிலை சாதகத்தை பயன்படுத்திக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட இன பூச்சிகளோ அல்லது நோய்களோ நல்லா பல்கி பெறுவாங்க. இதுல பூஞ்சான நோய்கள், பாக்டீரியா நோய்கள் விவசாயிகள் ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். ரொம்ப எளிமையா சொல்லிடுறேன். உங்களுக்கு ஒரு பயிர்ல பூச்சியோ நோய் தாக்குதலோ வருதுன்னா முதல்ல எங்க வரும்னு கேட்டீங்கன்னா அந்த பயிரில் இருக்கக்கூடிய மென்மையான பாகம் இது. அது பயிரினுடைய வளர்ச்சி கட்டமா இருந்தால் கொழுந்து இலைகள். இது எல்லா பயிருக்கும் பொதுவான கான்செப்டுங்க. அதுவே இனப்பெருக்க காலகட்டமாக இருந்தால், நெல் பயிராக இருந்தால் நோயா இருந்ததுன்னா கழுத்துக்குலை நோய் அல்லது தானிய நிறமாற்றம் அல்லது நெல் பழ நோய். அப்போதைக்கு எந்த பாகம் சாஃப்டா இருக்கோ அங்க வருங்க. வளர்ச்சி கட்டமா இருந்தா குழந்தை இலையில, அதுல மாற்றமே கிடையாது. சப்போஸ் புஞ்சை தானியம் ஏற்கனவே நம்ம உளுந்தை பத்தி பேசணும் இல்லையா, உளுந்தா இருந்தாலும் இதே கான்செப்ட் பொருந்தும். உளுந்துல என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா, உளுந்துல பூக்களை உண்ணக்கூடிய ஒரு பூச்சி வரும். நிறைய பூச்சிகள் சாப்பிடுன்றது வேற விஷயம். பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் அதுல கொஞ்சம் கூடுதலா வரும். எப்பன்னு கேட்டீங்கன்னா அந்த பூச்சிக்கு சாதகமான வெப்பநிலை, பயிருக்கு சாதகமான வெப்பநிலை இருக்குன்னா பயிரினுடைய ஆரோக்கியம் மேம்பட்டதா இருக்கும், அதுல வரக்கூடிய பூச்சி நோய் தாக்குதலுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கும். அப்படி இல்லாமல் பயிருக்கு பாதகமான வெப்பநிலை இருந்து அந்த பயிருக்குன்னு பிரத்யேகமா வரக்கூடிய பூச்சி அல்லது நோய்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும்போது அந்த பயிர்ல வரக்கூடிய பூச்சியோ நோயோ பல்கி பெருகும். இதாங்க அடிப்படை அறிவியல். அடுத்தபடியா நெல் ரகங்கள்ல கொஞ்சம் பிரிச்சு சொல்றேன். யாராவது சீரக சம்பா போடுற விவசாயிகள் இருந்தா என் பேர்ல கோச்சிக்காதீங்க. பாரம்பரிய ரக நெல்கள்ல எந்த நெல்லுல முதல்ல பூச்சி தாக்குதல் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் கசப்பான உண்மைகள், ஆனா பேசிதான் ஆகணும். ஏன்னா அப்பதான் வந்து அடுத்த அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடாது, அதை ஃபேஸ் பண்றதுக்கு எந்த அடிப்படையில நம்ம ஃபேஸ் பண்ணணுன்ற புரிதல் நம்ம விவசாயிகளுக்கு வரும். சீரக சம்பா இருக்கிறதுலயே மென்மையான திசைகள் இருக்கக்கூடியது. அது பூச்சியா இருக்கட்டும் நோயா இருக்கட்டும், பாரம்பரிய நெல் ரகங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா சுலபமா இலக்காக கூடிய நெல். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கும் எனக்கும் ஒரு உணவை கொடுக்குறாங்க, அதுல சுலபமா நம்ம சாப்பிடக்கூடிய உணவா எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா அழுத்தமான பதார்த்தமாக இல்லாம மென்மையா இருக்கக்கூடிய உணவு ஐட்டமா இருக்கும். அப்படி இல்லாம அதை விட கொஞ்சம் அழுத்தமான உணவு பதார்த்தம் வைக்கப்படும் போது நம்ம என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஈஸியா எதை சாப்பிட முடியுன்றதான் ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட் செட் போடணும். இந்த தன்மை பூச்சிகளுக்கும் நோய்களுக்கும் உண்டு. குறிப்பா சீரக சம்பா எதுக்கு சொல்றேன்னா, சீரக சம்பால இருக்கக்கூடிய ரகங்கள் எந்த ரகமா இருந்தாலும் எல்லாமே மென்மையான திசுக்களால் ஆனவை. இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாடு முழுக்க நானும் நிறைய பயணப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் சீரக சம்பா நெல் ரகம் முழுக்கவே நின்று அறுக்கக்கூடிய வயலை நான் இது வரைக்கும் பார்க்கலங்க. பார்க்கணுன்றது என்னுடைய ஆசை, அது நிறைவேறுமான்றது எனக்கு நம்பிக்கை அநேகமா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, தானியமணி பால் ஏற ஏற அந்த வளர்ச்சியில சாய ஆரம்பிச்சோம். ஏன்னா தண்டு திடத்தன்மை கிடையாது. தண்டே திடத்தன்மை இல்லாதப்போ உங்களுக்கு இலைகள் எப்படிங்க திடத்தன்மை இருக்கும்? பயிர் சாஃப்டா தான் இருக்கும். அப்படி சாஃப்டா இருக்கிறதால பனிக்காலங்கள்ல நோய் தாக்குதல் அதிகமா வரும். பனி இல்லாம கோடை காலமா கோடை மாதிரியான வெப்பநிலை நிலவுதுன்னு சொன்னா மழைக்காலத்துல இயற்கையாகவே பூச்சிகள் அடிபடும்னு சொல்லியிருந்தேன் மழை காரணமா. அப்படி இல்லாம தொடர்ந்து வெயில் இருக்குன்னு சொன்னா இந்த சாறு உரிகிற பூச்சிகள், வெண் தத்து பூச்சியோ பச்சை தத்து பூச்சியோ அல்லது இலை சுற்று புழுவோ அல்லது குருத்து பூச்சியோ எங்க வரும்னு கேட்டீங்கன்னா அந்த வட்டாரத்திலேயே எங்க பயிர் பலவீனமா இருக்கு அல்லது சாஃப்டா இருக்கு, இந்த அடிப்படையில் தான் சொல்லுவோம். ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவாரு, முதல்ல நாலு பேர் என்ன அடிச்சானுங்களா விட்டுட்டானுங்கன்னு நினைச்சப்போ அதுல ஒருத்தன் போன் போட்டு சொன்னான், மச்சான் ஃப்ரீயா இருக்கீங்களா வாங்கடா, இங்க ஒரு பீஸ் கிடைச்சிருக்கு, நீங்க தூக்கும் போய் அடிங்க. அதே மாதிரி பூச்சிக்கு சாதகமா இருக்கும்போது அது பூச்சி அந்த பயிரை அடிக்கும். அந்த பூச்சிக்கு சாதகம் இல்லாம நோய்க்கு சாதகமா மாறும் போது ஓகே ஓகே இது போன் பண்ணாது, ஆனா தானா மெசேஜ் பரவிடும். பூச்சிக்கு சாதகமா இருக்கிறப்போ பூச்சி அடிக்கும், நோய்க்கு சாதகமா இருக்கும்போது நோய் சாதகமா இருக்கும். அதே மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்கள்ல தானிய நிறமாற்றம், அதே மாதிரி நெல் பழ நோய் எந்த ரகங்கள்ல அதிகம் வரும்னு பாத்தீங்கன்னா சீரக சம்பால அது அதிகமா வரும். அதே மாதிரி எந்த நெல் பயிர், அது பல்கலைக்கழக ரகமா இருக்கட்டும் பாரம்பரிய நெல் ரகமா இருக்கட்டும், எந்த நெல்லினுடைய தோல் மெல்லியதாக இருக்கிறதோ அதுல சுலபமாக வரும். பாரம்பரிய நெல் ரகங்கள்ல குறிப்பா மாப்பிள்ளை சம்பா, அதனுடைய குளுக்கோஸ் அமைப்பு பாத்தீங்கன்னா அந்த நோய் பரவுற வேகத்தை அதிகப்படுத்துற தன்மை உண்டு. மாப்பிள்ளை சம்பா போடுறவங்க யாராவது இருந்தா திட்டாதீங்க, எனக்கு நான் வந்து இன்டென்ஷனலா சொல்லல, அதாவது உள்நோக்கத்தோட சொல்ல. அந்த நோய் பரவறதுக்கு சாதகத்தன்மை அந்த பயிரில் அதுக்கு கிடைக்கக்கூடிய குளுக்கோஸ், அதாவது மாவுச்சத்தினுடைய தன்மை எந்த அளவுக்கு அந்த நுண்ணுயிரால பல்கி பெருகிறதுக்கு சாதகமா இருக்கும் அந்த அளவுல விரைந்து பரவுங்க. அதே மாதிரி கருப்பு கவுனி, அதே மாதிரி இலுப்பைப்பூ சம்பா, இதெல்லாம் நெல் பயிர் நோய் மற்ற நெல் ரகங்களோட ஒப்பிடும்போது கொஞ்சம் கூடுதலா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது என்னுடைய கள அனுபவம் பிளஸ் அறிவியல்.